என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். சமீபத்தில் பொன்முடியோட தீர்ப்பு ஒரு பெரிய சர்ச்சை இருக்கிறது. நீதித்துறை தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருந்தாலும் கூட இந்த திருடர்கள் செய்திருக்கின்ற அநியாயத்தையும் இவர்கள் சட்டத்தின் வழியாக தப்பித்துக் கொண்டிருக்கின்ற அவல நிலைகளையும் மக்கள் நாம் சொல்லியாக வேண்டிய அவசியம் இருக்கிறது. பொன்முடி அவர்கள் ஒரு கோடியே எழுபது லட்சம் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு. அவர் ஒரு கோடியே எழுபது லட்சம் தான் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்தாலும் கூட அது உண்மை இல்லை அப்படின்னாலும் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் வைத்த குற்றம் அதுதான். ஒரு கோடியே எழுபது லட்சம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு. அந்த வழக்கு விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடந்தது. அதன் பிறகு அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றாரு. வேலூர் நீதிமன்றத்துக்கு வந்த பிறகு அந்த வழக்கு அந்த வேலூர் சிறப்பு நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை ரத்து செய்யறாங்க. அந்த வழக்கை நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தானாக முன் வந்து மீண்டும் எடுத்த அந்த வழக்கெல்லாம் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ஐம்பது லட்சம் அபராதமும் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வழங்கியது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த வழக்குல வந்துட்டு தீர்ப்பு கொடுத்த பிறகு ஒரு மாதத்திற்குள்ளாக அவர் வந்துட்டு நீதிமன்றத்துல சரணடையணும் அப்படின்னு வழக்கு. ஆனா அதன் பிறகு இவங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று சட்டத்துல எங்கெங்கெல்லாம் ஓட்டைகள் இருக்குதோ எல்லா ஓட்டையின் வழியாகவும் திமுகவுடைய வழக்கறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வில்சன், இளங்கோ, இந்த மாதிரி இப்படி குற்றவாளிகளை இப்படி இப்படி மக்களுக்கு எதிரான குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு மட்டுமே திமுக பயன்படுத்தி திமுக உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர்கள் இவர்கள் தான் இப்போ இருக்கிற அந்த இளங்கோ, அந்த வில்சன், இவங்கெல்லாம். இவர்கள் மூலமாகவும் அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய வழக்கறிஞர்கள் இவர்களை கொண்டு உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி சட்டத்துல எங்கெல்லாம் ஓட்டை இருக்குதோ அதன் வழியெல்லாம் உள்ள நுழைஞ்சு எப்படியாச்சும் பொன்முடிய உள்ள போகாத நிறுத்தியோம் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகளை பண்ணாங்க. ஆனா அந்த முயற்சிக்கு அவங்களுக்கு பலனும் கிடைச்சது. அந்த ஒரு மாதத்துல ஒரு மாதத்திற்குள்ள அவங்க வந்துட்டு நீதிமன்ற ஆஜராக விளக்க அந்த விளக்கை பயன்படுத்தி அந்த பெற்ற விளக்கை பயன்படுத்தி அடுத்து வந்துட்டு நிரந்தரமா உள்ள போகாம இருக்கிறதுக்கு என்னவெல்லாம் வழி இருக்குது அப்படி.
சட்டத்தின் ஓட்டைகளை தேடுறாங்க. மூன்று ஆண்டுகள் ஜெயில் தண்டனைய மூன்று ஆண்டுகள் ஜெயில் தண்டனைய உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சிடுச்சு. மூன்று ஆண்டு மூன்று ஆண்டுகள் கொடுக்கப்பட்ட ஜெயில் தண்டனையை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சிடுச்சு. ஒரு நீதியரசர் இவர் செய்திருக்கிறது குற்றம், இவருக்கான தண்டனை வந்துட்டு மூன்று ஆண்டுகள் சிறையும் ஐம்பது லட்சம் அபராதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குது. ஆனால் இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் போயிட்டு அதில் விலக்கு பெறாங்க. அதை உச்சநீதிமன்றம் போயிட்டு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு விலக்கு பெற்றாங்க முதல்ல. அதன் பிறகு நிரந்தரமாக உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இப்போ தடையை வாங்கியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, பொன்முடி அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தண்டனை என்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு உயர்நீதிமன்றம் கொடுக்குது. ஏன் தற்காலிகமாக அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கணும்? இப்போ இவர்கள் சிறைதான் செல்ல என்று தீர்ப்பை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா உயர்நீதிமன்றம் தண்டனை கொடுத்தது தவறுன்னு அந்த தண்டனையை ரத்து செஞ்சுட்டு அவரை அவரை ரிலீஸ் பண்ணணும். ஆனா இந்த இது ரெண்டையுமே செய்யாத உச்ச நீதிமன்றம் இந்த தண்டனையை எதுக்கு நிறுத்தி வைக்குது? நம்ம சட்டம் படிக்கிறனாலும் சில சட்ட நுணுக்கங்களை அறிந்திருக்கிறோம், அதனாலதான் நம்மளும் பேசுறோம். புரியுதுங்களா? ஒன்று, தண்டனை கொடுத்தது தவறுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை ரத்து பண்ணணும். அப்படி இல்லைன்னா தண்டனை கொடுத்தது சரி, இவர் இந்த குறிப்பிட்ட தேதிக்குள் இவர் சிறைப்படுத்தப்படணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கணும். ரெண்டுமே கொடுக்காத தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னா எதுக்கு நிறுத்தி வைக்கிறோம்? அதுக்கான காரணம் சொல்லுங்க. இதுவெல்லாம் சாமானிய மக்கள் மனதில் எழுகின்ற கேள்வி. இது பொன்முடி அவர் வந்துட்டு பல கோடிகளுக்கு அதிபதி, எத்தனை கோடிகள் பெறுகின்ற வழக்கறிஞராக இருந்தா கூட அவரை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி வாதாடி இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட தீர்ப்புகள்ல இருந்து அவர்களால வெளி வர முடியும். இது ஒரு சாமானிய மகன், ஏழை குடிமகன், பாமரன், இவனுக்கு ஒரு தண்டனை இந்த மாதிரி கொடுத்துட்டா நீதிமன்றம் இவன் என்ன பண்ணுவான்? ஐயோ நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்ட்டு அந்த டேட்டு சொன்னாக்கா சொன்ன டேட்டுக்குள்ள இவன் போய் ஆஜராயிடுவான். இவன் கோடி ரூபா கொள்ளையடிச்சானா இல்லை கோவணத்தை உருவனான்றதே செகண்டு. ஆனா நீதிமன்றம் ஏழை சாமானிய குடிமகனுக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டா அலறி அடிச்சுக்கிட்டு போய் நிக்கணும் நீதிமன்ற வாசல்ல. இல்லைன்னா இவனை காவல்துறை கையும் களவுமா பிடிச்சி விளங்க மாட்டி நடுவீதியில இழுத்துட்டு போய் அவமானப்படுத்தி உள்ள போட்டுரும். ஏன்னா அரசியல் அதிகாரம் எவ்வளவு வலிமை மிக்கது அப்படிங்கிறத மக்கள் உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மீண்டும் மீண்டும் நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு இந்த மாதிரி செய்திகளை நம்ம கொண்டு கொண்டு வரோம். அரசியல் அதிகாரம் எவ்வளவு வலிமை மிக்கதுன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய குற்றவாளியானா இருக்கட்டுங்க, பாருங்க, மூணு வருஷம் ஜெயில் தண்டனை, ஐம்பது லட்சம் அபராதம் ஒவ்வொருத்தருக்கு, கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இருவரும் ஒரு கோடி ரூபாயை தண்டமாவே கட்டணும். இருவரும் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்கணும். ஆனா இவர்கள் ஆனா இவர்கள் தண்டனையில இருந்து தப்பிக்கிறது சட்டத்தில் எத்தனை ஓட்டைகள் இருக்கிறதோ அத்தனை ஓட்டைகளையும் பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்துட்டு ஒரு சாமானிய குடிமகனாக என்னை போன்று பல லட்சக்கணக்கான மக்களின் மனதில் எழுகின்ற ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பல ஓட்டைகள் இருக்கிறது. அந்த ஓட்டைகளை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும். ஆனால் இதை செய்வார்களா? இதை செய்ய முன்வருவார்களா? சட்டம் இயற்றுகின்ற நாடாளுமன்றம் செய்ய முன்வருமா? சட்டத்தை இயற்றுகின்ற சட்டமன்றம் செய்ய முன்வருமான்னா கண்டிப்பா வராது. தவறுகள் செய்கின்ற நபர்கள் எல்லாமே சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் இருக்கிறவங்க தான் செய்கிறாங்க. சாமானிய குடிமக்கள் செய்கின்ற தவறுகள் என்பது மிக குறைவு. அரசியல் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் செய்கின்ற தவறுகள் தான் மிக பெரிது. அவர்கள்தான் சட்டத்திலிருந்து தப்பிப்பதற்கான வழிகள் வேண்டும். அதற்காகத்தான் சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகள் பயன்படுகிறது. உதாரணத்துக்கு ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞர் வந்துட்டு நீதியை நிலைநாட்டுகின்றவர் தான் வழக்கறிஞர். உண்மையான குற்றவாளியை சட்டத்தின் முன் கொண்டு நிறுத்துவதும் எந்த ஒரு தருணத்திலும் ஒரு நிரபராதி குற்றவாளி ஆகிவிடக் கூடாது என்பதில் உறுதியாக நிற்பவரும் தான் ஒரு வழக்கறிஞராக இருக்க முடியும். ஆனா பொன்முடி குற்றவாளின்னு நீதியரசரே வந்துட்டு நிரூபணம் பண்றாரு. பொன்முடி ஒரு குற்றவாளிக்கான தண்டம், இவருக்கான தண்டனை எல்லாத்தையும் வந்துட்டு நீதிமன்றம் அறிவிச்சிடுச்சு. அப்படி குற்றவாளி என்று நிரூபணம் செய்யப்பட்ட பிறகு அவரை காப்பாற்றுவதற்கு இன்னொரு வழக்குரைஞர் மேல்முறையீட்டுல போய் அங்க வாதாடி இவர் குற்றவாளி இல்லை, இவர் நிரபராதி என்று நீங்கள் மீண்டும் போராடி அவரை நிரபராதின்னு சொல்லி வெளியே கொண்டு வர போராடுறீங்க அப்படின்னா இது ஒரு குற்றவாளியை தப்பிக்க விடுவது தானே. என்றால் நீங்கள் உண்மையிலேயே நீதியை காப்பாற்றுவதற்கு சட்டம் படித்தீர்களா, நீதியை குழி தோண்டி புதைப்பதற்கு சட்டம் படித்தீர்களா என்ற கேள்வி சாமானிய மக்கள் மனதில் எழுகிறது. அந்த கேள்வியை நானும் இந்த மக்கள் மத்தியில முன்வைக்கிறேன். எனக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஆதங்கம் இருக்கிறது. குற்றவாளிகள் என்று தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அந்த வழக்கறிஞர்கள் இவர்களுக்காக பணிந்து போய் வாதாடுவதன் உள்நோக்கம் பணம் ஒன்றுதான் இலக்கு. நீதியோ நியாயமோ நேர்மையோ எதுவுமே கிடையாது சட்டத்தின் முன். சட்டத்தை ஒரு பொருட்டாகவே வழக்குரைஞர்கள் மதிக்கல அப்படின்னு தான் தோணுது எனக்கு. முதல்ல எவ்வளவு பெரிய குற்றம் செய்தாலும் இந்த வழக்கறிஞர் போய் பார்த்தா நம்மளை காப்பாத்திடுவார் அப்படிங்கிற ஒரு தைரியம் அந்த குற்றவாளிக்கு வருகின்ற அளவிற்கு வழக்குரைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீதித்துறையே வந்து கேள்விக்குறியாகிறது. நிரபராதியை காப்பாற்றுவதற்கு வழக்குரைஞர்கள் சட்டத்தில் எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழியின் மூலமாகவும் சென்று அந்த நிரபராதியை காப்பாற்றுவது தவறே இல்லை. அதுதான் நீதி.
ஆனா ஒரு குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு சட்டத்தில் எத்தனை ஓட்டைகள் இருக்கிறதோ அத்தனை ஓட்டைகள் வழியாகவும் சென்று அந்த குற்றவாளியை வெளியே கொண்டு வந்து மீண்டும் சமூகத்தை சீரழிப்பது வழக்குரைஞர்களும் நீதியரசர்களும் சட்டத்தை வைத்து விளையாடுகிறார்கள் என்றுதான் தோன்றுகிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.